இல்ல இல்ல இப்பதான் இப்ப அது நடந்த சாமி இப்பதான் பாத்துருக்காங்க ஐயோ நினைக்க பயன்படுத்தி அவங்க கூட தெரியாது தெரியாதுல்ல சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட் கூட கிடையாது இந்த வழக்கு தான் அதுவா அமர்ந்து என்ன அமர்ந்து தூண்டி விட பார்த்துக்காங்க தூண்டி விட இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி சுவாமி பாக்குறவங்க புண்ணியவான்கள் யோகா இருக்காங்க பார்க்க முடியும் ஓம் நமசிவாய ஓம் நம

ஐயோ நினைக்க பயன்படுத்தி அவங்க கூட தெரியாது முதல்ல சாதாரண தீபம் இந்த தீபம் தான் லைட்டு கூட கிடையாது இந்த வழக்கு தான் அதுவா அமர்ந்து அவங்க என்ன அமர்ந்து தூண்டி விட உணச்சி பார்த்துருக்காங்க தூண்டி விட அதுவா எரியாது இருக்கு அரகரா அரகரா இருக்காருங்க இதுதான் சாட்சியம் சுவாமி இருக்காரு சாட்சியம் புண்ணியவான்கள் யோகா இருக்காங்க பாக்க முடியும் சிவசிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பிருச்சிற்ற மழை திருச்சிற்றம்பளை அம்மா இங்க பாருங்க அதுவும் அமருது ஆட்டோமேட்டிக் யாரையும் ஏற்றி விடுற மாதிரி எரியுது அதிசயம் சாமி இருக்காருமா வேற என்ன